Arun சிஜேயை எலிமினேட் பண்ணனால பெரிய கான்ட்ரோவர்சியே வெடிச்சிருக்கு. சம்பந்தப்பட்டவங்களே வந்துட்டு இப்ப விளக்கம் கொடுத்திருக்காங்க. என்னன்றதை இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதாவது Saregamapa Season five நிகழ்ச்சியில போன திருவிழா ரவுண்ட்ல அருண் சிஜே அவர்களை இப்ப எலிமினேட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த எலிமினேஷனை பார்த்துட்டு என்ன நீங்க நிறைய பேர் சுமாரா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களெல்லாம் விட்டுட்டு தரங்கிணி மாதிரியான ஆட்கள் அருண் சிஜேவெல்லாம் எலிமினேட் பண்றீங்க, நீங்க பண்றது சரியில்லைன்னு சொல்லிட்டு சோசியல் மீடியால பயங்கரமா ஷவுட் அவுட் பண்ணிட்டே இருக்காங்க. எதுக்காக அவங்க இப்படி நடந்துக்கிறாங்க அப்படின்னு யாருக்கும் தெரியல. பட் பிரச்சனை என்ன அப்படின்னும் போது இப்போ அருண் சிஜே அவர்கள் நல்ல திறமையான நபர் தான். அவருடைய திறமையை மதிக்காம யாரோ ஒருத்தருக்கு இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கு அப்படின்றதுக்காக நீங்க வாய்ப்பு கொடுக்குறீங்களோன்னு தோணுதுன்ற மாதிரி ரசிகர்கள் தரப்புல சொல்லியிருக்காங்க. ஏன்னா திருவிழா ரவுண்டை பொறுத்த வரைக்கும் இனியா நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு முன்னாடியுமே கொஞ்சம் கொஞ்சம் நல்லா பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா அருண் சிஜே அப்படி இல்லை, எப்பவுமே கன்சிஸ்டன்டா பெர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஆளு. இனியா மாதிரி ஒரு நாள் நல்லா இன்னொரு நாள் பேடா அப்படிலாம் பண்ண மாட்டாரு. ஸோ நீங்க இவங்களை காப்பாத்துறதுக்கு தான் இப்படிலாம் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ற ஒரு கேள்வி ரசிகர்கள் மத்தியில வந்திருக்கு. இந்த கான்ட்ரவர்சி பெருசாக பெருசாக ஒரு பக்கம் அருண் சிஜே விளக்கம் கொடுத்திருக்காரு, இன்னொரு பக்கம் தேவயானி அவர்களே விளக்கம் கொடுத்திருக்காங்க. Saregamapa Season five அப்படின்றது திறமையின் அடிப்படையில ஒருத்தருக்கான வாய்ப்பு கொடுக்குற ஒரு தளம். அங்க இருக்க ஜட்ஜஸ் உடைய ஜட்ஜ்மெண்ட் ரொம்ப தெளிவா தான் இருக்கும். நமக்கு உடனே வந்துட்டு அவங்க எலிமினேட் பண்ற மாதிரி தோணலாம், அப்படி கிடையாது. இருபத்தெட்டு வாரத்துல இருக்கக்கூடிய ஸ்கோர் எல்லாத்தையும் பார்த்து ஒருத்தருக்கு ஒருத்தர் டிஸ்கஸ் பண்ணி ஃபில்டர் பண்ணி ப்ராப்பரா வந்துட்டு கண்டிப்பா அவங்களுடைய திறமையின் அடிப்படையில தான் எலிமினேஷன் இருந்திருக்கும். நீங்க நினைக்கிற மாதிரி கிடையாது. இன்னொன்னு, வெளியில இருந்து நானும் ஒரு பேரண்டாவோ இல்ல ரசிகராவோ பார்த்தா எனக்கும் அப்படிதான் தோணும். அதாவது இங்க வந்து Saregamapa நிகழ்ச்சியில ஜட்ஜஸோ யாருமே வந்துட்டு இனியாவுக்கு பாரபட்சம் காட்டல அப்படின்ற மாதிரி தெளிவா அவங்க விளக்கம் கொடுத்திருக்காங்க. அதையும் தாண்டி ஒரு பேரண்டோடைய மனப்பான்மையில கண்டிப்பா இப்படி தோன்றது சகஜம்தான். ஆனா இது சரியா இருக்கணும்னு அவசியம் இல்ல. சரியான திறமை இருக்கவங்க இங்க நிலைப்பாங்க. இனியாவுமே வரக்கூடிய டாப் ஃபைவ்ல வருவாங்கன்னு சொல்ல முடியாது. அடுத்தடுத்து வரக்கூடிய வாரங்கள்ல இனியாவுடைய பெர்ஃபார்மன்ஸும் பெஸ்டா இருக்கும்னு எனக்கு தெரியாது. ஆனா ஒன்னே ஒண்ணு மட்டும் தெரியும், யார் ஒருத்தர் சரியா பண்றாங்களோ அவங்களுக்கு வாய்ப்பு அளிக்கப்படும், மீதி பேருக்கு வாய்ப்பு நிராகரிக்கப்படும் அப்படின்னு பேசியிருக்காங்க. ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.